ஒரு சாத்திரக்காரியின் சாகச சரித்திரம். Mahinda ராஜபக்ஷவின் மடியில் புரண்டு ராஜமாதாவாகிய ஞானம் அக்கா. Gotapaya ராஜபக்ஷவின் நெஞ்சத்துக்குள் குடிபுகுந்து கோடீஸ்வரியாகிய இந்த சாகசக்காரியின் சரித்திரம்தான் என்ன? இராமாயணத்தின் கூனிக்கிழவி போல, மகாபாரதத்தின் கௌரவர்களின் தாயான காந்தாரி போல இந்த சாத்திரக்காரியின் சதிகளினால் சாகசங்களினால் பற்றி எரிந்தது இலங்கை. யார் இவள்? எங்கிருந்து வந்தாள்? எப்படி கருவானாள்? எப்படி உருவானாள்? வாருங்கள் பார்க்கலாம்.
Sorry ass DJ.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. உலகத்தின் வரலாறு முழுவதும் விதிகளை மாற்றிய சதிகள் பல காணப்படுகின்றன. மாமன்னர்களையும் மகத்தான சக்கரவர்த்திகளையும் மதிகெட வைத்து அவர்களை மக்களின் கால்களினால் மிதிபட வைத்த பல மேனகைகள் இந்த மேதினியில் வாழ்ந்துள்ளார்கள். அந்த வகையில் நமது அழகான இலங்கை திருநாட்டில் அதி உச்சத்தில் வாழ்ந்த அதி உத்தம ஜனாதிபதிகளான Mahinda ராஜபக்ஷவையும் Gotapaya ராஜபக்ஷவையும் மண்ணுக்குள் தள்ளி புதைத்து பின்னர் மக்களிடம் சிக்கிய முக்கிய பெண்மணிதான் இந்த ஞானம் அக்கா எனப்படுகின்ற சாத்திரக்காரி. ஞானம் அக்கா எனப்படுகின்ற இந்த ஞானாக்காவின் பூர்வீக இடம் இசுருபுரம். இவளது தந்தை ஒரு சாதாரண நெல் விவசாயி. தற்போது ஜனாதிபதி கல்லூரியாக உருவாகியிருக்கின்ற அப்போதைய தீபானி மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்று சாதாரண தர பரீட்சையில் சித்தியடைந்தவள் இவள். இவளது அப்போதைய காதலன் KA Jayasuriya. அந்த ஜெயசூரியவின் குடும்பம் நுகேகுடையிலிருந்து இடம்பெயர்ந்து அனுராதபுரத்தில் தங்கியிருந்தது. தனது பெற்றோர்களின் கடும் எதிர்ப்பையும் பொருட்படுத்தாது இந்த ஜெயசூரியவை காதலித்து திருமணம் செய்து கொண்டாள் ஞானாக்கா. நானும் ஜெயசூரியவும் பாடசாலையில் படிக்கும் காலத்திலேயே காதலித்து கொண்டோம் என்று பின்னர் ஒருமுறை தனது காதல் அனுபவங்களை மீட்டினாள் இந்த ஞானாக்கா. ஜெயசூரியவை திருமணம் செய்து கொண்ட பின்னர்தான் இந்த ஞானாக்கா AL அதாவது அட்வான்ஸ் லெவலை முடித்தாள். ஆனால் ஒரு பாடத்தில் மட்டுமே அப்போது தேர்ச்சி பெற்றாள். அதன் பின்னர் அனுராதபுரம் மருத்துவமனையில் தொலைபேசி ஆபரேட்டராக பணிபுரிந்தாள் இவள். அந்த வேளையில் இவளது கணவனான ஜெயசூரிய வாழ்வாதாரத்திற்காக சிறிய சிறிய ஒப்பந்த வேலைகளை மேற்கொண்டார். பின்னர் கல்வித்துறையில் அவர் கண்காணிப்பாளராக இருந்தார். விரைவில் இந்த ஞானாக்காவுக்கும் ஜெயசூரியவுக்கும் அனுருத்த நளின் குமார என்ற மகனும் நதிஷானி என்ற மகளும் பிறந்தார்கள்.
ஞானாக்கா இப்போது 3 பேருக்கு பாட்டியாக இருக்கின்றாள். இவளது கணவனான ஜெயசூரிய பலருடன் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த போது கொல்லப்பட்டார். அது நடந்தது 1996ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் திகதியாகும். அன்றைய தினம் புத்தாண்டு தினமாகும். கொல்லப்பட்ட இவளது கணவன் ஜெயசூரிய UNP ஆதரவாளராகும். ஆனால் அவரை Srilanka சுதந்திர கட்சி ஆதரவாளர்கள் கொன்றார்கள் என்று இவள் பின்னர் தெரிவித்தாள். என்றாலும் ஞானாக்காவின் கணவரின் மரணம் தொடர்பான வேறொரு தகவலும் உள்ளது. அவளது கணவர் தனியாக ஆற்றில் குளிக்கச் சென்றார். அப்போது சுமார் 10 பேர் வந்து தகராறு செய்தார்கள். பின்னர் அவர் கொல்லப்பட்டார். இந்த வழக்கில் ஞானாக்கா ஒரு சாட்சியாக இருந்தாள். கொல்லப்பட்ட தனது கணவனின் உடலை இந்த ஞானாக்கா தான் அடையாளம் காட்டினாள் என்ற ஒரு தகவலும் இருக்கின்றது. கணவனை இழந்து விதவையாகிவிட்ட நிலையில் மருத்துவமனையில் டெலிபோன் ஆபரேட்டர் பணியை மட்டும் செய்து கொண்டு பிள்ளைகளை வளர்ப்பதற்கும் படிக்க வைப்பதற்கும் கடினமாக உழைத்ததாக ஞானாக்கா பின்னர் சொன்னாள். பமுனுவ என்ற ஊருக்கு ரயிலில் வந்து சிறிய லாபத்திற்கு விற்பதற்காக துணி மூட்டைகளை மீண்டும் அனுராதபுரத்திற்கு கொண்டு சென்றாள். காணி கொடுக்கல் வாங்கல்களிலும் ஈடுபட்டாள். இந்த சிறிய வியாபாரத்தில் கூட அவளுக்கு போதிய லாபம் கிட்டவில்லை. எனவே வாழ்க்கையை எவ்வாறு முன்கொண்டு செல்வது, வாழ்க்கையில் எவ்வாறு ஒரு கோடீஸ்வரியாக உயர்வது என்று இரவும் பகலுமாக சிந்தித்தாள் ஞானாக்கா. நேர்மையாக இந்த உலகத்தில் பெரும் செல்வம் சேர்க்க முடியாது என்பதை புரிந்து கொண்ட ஞானாக்கா அதற்கு ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடித்தாள். எனவே மெல்ல மெல்ல தனக்கு கடவுளின் அருள் இருப்பதாக அவள் பிரசாரங்களை மேற்கொள்ளத் தொடங்கினாள். முன்பு அவளது கணவனோடு அவள் வாழ்ந்த காலகட்டத்தில் அவளும் அவளது கணவனும் ஸ்ரீ மகாபோதிக்கு போவார்களாம். 1981ஆம் ஆண்டு கணவனும் மனைவியும் புத்தரை வழிபட்ட போது அவளுடைய மனம் தள்ளாடியதாம். அவள் அதை பற்றி அதிகம் அப்போது யோசிக்கவில்லையாம். இவ்வாறு கதை அவிழ்த்து விட்ட ஞானாக்கா பின்னர் குறி சொல்ல ஆரம்பித்தாள். திடீரென மயக்கம் வந்து கீழே விழுவாள் ஞானாக்கா. அந்த மயக்க நிலையில் இருந்து கொண்டு அவள் அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தாள். மயக்க நிலையில் தான் சொல்கின்ற அருள்வாக்கு மயக்கம் தெளிந்த பின்னர் எழும்போது தனக்கு தெரியாது, தனக்கு ஞாபகம் இருக்காது என்று அவள் சொன்னாள். அந்த நேரத்தில் ஓர் அமானுஷ்ய சக்தி தனக்குள் பரவுவதாகவும் அவள் கதைவிட்டாள். தன்னை தானே உணர்வதற்கு முன்பாக சுற்றியிருந்தவர்கள் தனக்குள் அந்த அமானுஷ்ய சக்தி பரவியிருந்ததை அவதானித்ததாகவும் அவள் பின்னர் கூறினாள். அதேவேளை தன்னிடம் உதவி கோரி முதன் முதலில் வந்தவர் ஒரு முஸ்லிம் நபர் என்றும் ஞானாக்கா தெரிவித்தாள். ஞானா மயங்கி விழுந்தால் என்ன நடக்கிறது என்ற நினைவு அவளுக்கு இருக்காதாம். ஆனால் அவளுக்குள் உள்ள மற்றைய நபரான அமானுஷ்ய சக்தி உள்ளவர் இயங்கிக் கொண்டிருப்பாராம். மயக்கம் தெளிந்த பின்னர் என்ன நடந்ததென ஞானாக்காவிற்கு தெரியாதாம். அதாவது அவளின் உடல் தெய்வீக செய்திகளை, தெய்வீக சக்திகளை தெரிவிக்கும் ஊடகமாக அந்த நேரத்தில் இயங்கிக் கொண்டிருக்குமாம். ஆரம்ப நாட்களில் இவளிடம் வருகின்ற மக்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்த போதிலும் இவளின் அருமை பெருமைகள் வாய் வழியாக பரவி கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகத் தொடங்கியது, அதிகமாக வரத் தொடங்கியது. சில சமயங்களில் 1000க்கும் மேற்பட்டோர் ஒரு நாளில் அங்கு வந்து குழுமினார்கள். அவளிடம் பரிகாரம் பெற்றார்கள், அவளிடம் சிகிச்சைகளும் பெற்றார்கள். சூனியம், மாந்திரீகம், பலி, செய்வினை போன்றவை அங்கு நடைபெறுவதில்லை என்று ஞானாக்கா பின்னர் கூறினாள். ஆனால் மருத்துவ சேவைகள் மட்டுமே அங்கு செய்யப்படுவதாகவும் அவள் சொன்னாள். நாட்டில் இத்தனை பெரிய மருத்துவமனைகள் இருக்கும் பொழுது, அத்தனை பெரிய ஆயுர்வேத மருத்துவமனைகள் இருக்கும் பொழுது, ஞானாக்காவின் மருத்துவமனையை தேடி, அவளது மருத்துவ சிகிச்சையை தேடி மக்கள் வந்தார்கள் என்ற கதை எந்த அளவுக்கு உண்மை என்பதை நீங்களே ஊகித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வெள்ளை உடை அணிந்து மக்கள் அங்கு திரண்டு வருகிறார்களாம். தோட்டத்தை சுத்தம் செய்து, சாமான்களை பொருட்களை துடைத்து, விளக்குகளை ஏற்றி அன்னதானம் செய்துவிட்டு ஞானாக்காவிற்குள் உள்ள மற்றைய நபரான அமானுஷ்ய சக்தியின் அழைப்பிற்காக அந்த மக்கள் அமைதியாக அங்கே அமர்ந்து கொண்டிருப்பார்களாம். அவளது தியான அறையில் அவளை பத்தினி தெய்வமாகவே தரிசிக்கிறார்களாம் மக்கள். அந்த நேரங்களில் மயங்கி விழுந்து அவர்களுக்கு அருள்வாக்கு சொல்வாளாம் இவள். ஒரு மாதத்திற்கு ஒரு முறை செவ்வாய்க்கிழமை அன்று காளி அவளது உடலில் இறங்குவாளாம். ஞான காளியாக இந்த ஞானாக்கா மாறி அந்த வேளையில் அருள்வாக்கு சொல்லி ஆசீர்வாதம் வழங்குவாளாம். ஞானாக்காவின் உடலில் இறங்குவதற்கு காளி தெய்வம் ஏன் ஒரு மாதத்திற்கு ஒரு நாளை தேர்வு செய்தது என்பது நமக்கு புரியவில்லை. எப்படியோ இந்த சதிகார சாத்திரக்காரியின் சாகசங்களை அறிந்து கொண்ட இலங்கையின் முக்கிய பிரமுகர்கள் இவளை தேடி படையெடுத்துள்ளார்கள். அதில் முக்கியமானவர்களாக கருதப்படுவது முன்னாள் ஜனாதிபதிகளான Mahinda Rajapaksha, பின்னர் Gotapaya ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் இராணுவ தளபதி ஷவேந்திர சில்வா ஆகியோர்தான். ஊழல், மோசடி, லஞ்சம் என்பவற்றுக்கு பெயர் போன Mahinda ராஜபக்ஷவும் Gotapaya ராஜபக்ஷவும் மற்றும் அரசியல் அதிகார அமைச்சர்களும் இவளை தேடி வந்து ஆசி வாங்குகின்றார்கள் என்றால் இவளது நிலைமையை நீங்கள் சற்றே எண்ணி பாருங்கள். உங்களது அரசியல் எதிரிகள் யார், உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்கள் யார் யார் என்றெல்லாம் இவளுக்குள் வந்து இறங்குகின்ற காளி சொல்வாளாம். அது மட்டுமல்ல, என்ன பொருட்களை ஏற்றுமதி செய்ய வேண்டும், எந்த பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டும் என்றும் இவளுக்குள் வருகின்ற காளி சொல்லிக் கொடுப்பாளாம். அந்த வகையில்தான் இரசாயன உரத்தை இலங்கைக்கு இறக்குமதி செய்வதை Gotapaya ராஜபக்ஷ தடை செய்தார் என்றும் கூறப்படுகின்றது. ஒருவேளை இந்த கோத்தபாயவும் Mahinda வும் நாட்டுக்கு செய்த அநியாயங்களை பொறுத்து கொள்ள முடியாத காளி தெய்வம் இவளுக்குள் வந்து அவர்களை பிழையாக வழிநடத்தியதோ என்னவோ தெரியவில்லை. அந்த பிழையான முடிவுகளின் காரணமாகத்தானே இவர்களது அரசியல் வாழ்க்கையும் முடிவுக்கு வந்தது. என்றாலும் இவள் சொல்கின்ற குறிகளையும் சாத்திரங்களையும் நம்பி இவளுக்கு அரச பணத்திலிருந்து கோடி கோடியாக கொட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மக்களின் வரிப்பணம் இந்த மாயாஜாலக்காரிக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தெய்வம் இந்த அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் எத்தனை நாளைக்குத்தான் பொறுத்து கொள்ளும்? விளைவு, Gotapaya ராஜபக்ஷவை ஜனாதிபதி பதவியிலிருந்து துரத்தி அடிக்கும் போராட்டம் மக்களால் முன்னெடுக்கப்பட்டது. அரகலய போராட்டம் ஆரம்பமானது. அந்தோ பரிதாபம், அந்த அரகலய போராட்டத்தை அடக்குவதற்கு Mahinda ராஜபக்ஷவும் Gotapaya ராஜபக்ஷவும் இந்த ஞானாக்காவிடம்தான் உதவி கேட்டு போயிருக்கின்றார்கள். இவள் சபிக்கப்பட்ட தண்ணீரை வழங்கியிருக்கின்றாள். அந்த தண்ணீரை அரகலய போராட்டங்கள் நடைபெறும் இடங்களில் தெளிக்கும்படியும் கூறியிருக்கின்றாள். 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் திகதி அரகலய போராட்டம் வெடித்த காரணத்தினால் அது அனுராதபுரத்திற்கும் பரவியது. அன்று மாலை ஞானாக்காவும் அவளது மகளும் அபயகிரியவில் இருந்தார்கள். உங்களை வெறித்தனமாக தாக்குகின்றார்கள், ஏதாவது நேரலாம், வீட்டிற்கு செல்ல வேண்டாம் என்று அவளிடம் பல பேர் தொலைபேசியில் எச்சரித்தார்களாம். இதனால் அவர்கள் வீட்டுக்கு செல்லவில்லையா? ஆனால் அவளது மகன் அனுருத்த மற்றும் அவளது மருமகன் பந்தக ஆகியோர் அவர்களை பாதுகாக்க வந்த சுமார் 20 நண்பர்களோடு வீட்டில் இருந்தார்களாம். gnanaakka உடனடியாக இராணுவ தளபதி ஜெனரல் சவேந்திர சில்வாவை அழைத்து தாக்குதலில் இருந்து காப்பாற்ற ஏதாவது எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கெஞ்சியுள்ளாள். இராணுவ தளபதி அடிக்கடி ஞானாக்காவின் புனித பூமிக்கு செல்வதால் அவரை ஞானாக்காவுக்கு நன்கு தெரிந்திருந்தது. 10 போலீசார், 250 ஆயுதமேந்திய இராணுவத்தினர் அங்கு வந்து இராணுவ வாகனங்களை தோட்டத்தில் நிறுத்தினார்கள். மகன், மருமகன் மற்றும் நண்பர்களை உள்ளே இருக்கச் சொன்னார்கள். குடும்ப உறுப்பினர்கள் சிலர் முகக்கவசம் மற்றும் தலைக்கவசம் அணிந்தபடி அடையாளம் தெரியாத வகையில் வெளியில் தங்கியிருந்து அன்று இரவு சுமார் 8:30 மணி முதல் மறுநாள் அதிகாலை வரை நிலைமையை அவதானித்துக் கொண்டிருந்தார்கள். நிலைமைகளை உடனுக்குடன் ஞானாக்காவை அழைத்து தெரிவித்துக் கொண்டே இருந்தார்கள். ஒரு குழு ஒன்று திரண்டு மற்ற அரசியல்வாதிகளின் வீடுகளுக்கு தீ வைத்துவிட்டு சுமார் 100 தொடக்கம் 150 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 2 சிறிய வேன்களில் ஞானாக்காவின் வீட்டிற்கு வந்தார்கள். இராணுவத்தை பார்த்ததும் அவர்களில் பாதி பேர் சிதறி ஓடினார்கள். ஆனால் மற்றவர்கள் வீட்டை சுற்றி வளைத்தார்கள். gnanaakka மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களை குறிவைத்து ஆபாசமாக கத்தினார்கள். அப்போது 100 பேர் கொண்ட மற்றொரு குழு அவர்களுடன் சேர்ந்தபோது சிலர் சுவற்றின் மூலையை உடைக்கத் தொடங்கினார்கள். இந்த வேளையில் gnanaakka ஒரு பொய்யையும் கட்டவிழ்த்து விட்டாள்.
ஒரு கூட்டம் இராணுவ தடையை தள்ளி உடைத்து தங்கம் முதல் அரிசி, மசாலா பொருட்கள், எரிவாயு சிலிண்டர்கள் வரையிலான பொருட்களை கொள்ளையிட்டு முச்சக்கர வண்டிகளில் கொண்டு சென்றதாக அவள் தெரிவித்தாள். மற்றும் அவர்கள் வீட்டை கொள்ளையடித்ததாகவும் அவள் கூறினாள். அதன் பின்னர் தனது அறைக்கு தீ வைக்கப்பட்டதாகவும் பின்னர் பஞ்சக மற்றும் நடிஷானியின் அறை தீ வைக்கப்பட்டதாகவும் ஞானாக்கா கூறினாள். மே மாதம் 10ஆம் திகதி அதிகாலை 2:30 மணி வரை இது தொடர்ந்து நடந்து கொண்டிருந்ததாகவும் தீயை அணைப்பதை தடுப்பதற்காக அவர்கள் தண்ணீர் மீட்டரையும் உடைத்ததாகவும் ஞானாக்கா பொய் சொன்னாள். சரி, ஏன் இப்படி ஒரு அசாதாரணமான சம்பவம் நடக்கப் போகின்றதென அவளது அமானுஷ்ய சக்தி அவளுக்குள் வந்து சொல்லவில்லை என்ற கேள்வியை அப்போது பலர் எழுப்பினார்கள். அப்போது அவள் தனது உடல் இரண்டு வெவ்வேறு ஆளுமைகளை கொண்டதாக தெரிவித்தாள். ஞானா ஆகிய தனிநபரான எனக்கு எந்த சந்தேகமும் ஏற்படவில்லை. ஆனால் என்னில் உள்ள அமானுஷ்ய சக்திக்கு அது தெரிந்தது. அதனால் இந்த வீட்டில் நீ தங்கக்கூடாது என உடலில் உள்ள ஞானாவிற்கு அது செய்தியை அனுப்பியது என அவள் சமாளித்தாள். அதே ஞானா என்ற தனிநபருக்கு அமானுஷ்ய சக்தியிடம் இருந்து இன்னொரு செய்தியும் வந்ததாம். அதாவது முந்தைய பிறவியில் செய்த பாவத்தை அவள் செலுத்த வேண்டியிருந்ததால் இந்த விடயங்களால் வருத்தப்பட வேண்டாம் என அந்த செய்தி சொன்னதாம். வீட்டை தீயிட்டு கொளுத்திய குழு அனுருத்த மற்றும் பஞ்சக ஆகியோருக்கு சொந்தமான நெலும் குளத்தில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள 7 அறைகளை கொண்ட லேக் மொனாக் ஹோட்டலுக்கும் தீ வைத்ததாக ஞானாக்கா சொன்னாள். தங்களது வீட்டில் இருந்த அடையாள அட்டைகள், பிறப்பு சான்றிதழ்கள், பாஸ்போர்ட்டுகள், மடிக்கணினிகள் அனைத்தும் அழிந்துவிட்டதாகவும் ஞானாக்கா கூறினாள். அன்று தான் உடுத்தியிருந்த உடைகள் மட்டுமே தன்னிடம் எஞ்சியிருந்ததாக அவள் கூறி ஊடகங்களிடம் அனுதாபம் தேட முற்பட்டாள். முக்கிய அரசியல்வாதிகளுக்காக ஞானாக்கா வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு பலமுறை ஹெலிகாப்டர்களில் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளாள். இராணுவத்தில் பணிபுரிந்த மற்றும் ஓய்வு பெற்ற ஜெனரல்கள் மற்றும் அவர்களது மனைவிமார்கள் உட்பட இராணுவத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் அடிக்கடி வருகை தந்ததாக ஞானாக்கா கூறுகின்றாள். இந்த விடயத்தில் இன்னும் ஒரு கசப்பான உண்மையும் அப்போது வெளியாகியிருந்தது. அதாவது ஞானாக்காவின் ஹோட்டலையும் வீட்டையும் கட்டுவதற்கு இராணுவத்தினர் பயன்படுத்தப்பட்டதாக அந்த கதை கூறியது. இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிகள் ஒரு சாத்திரக்காரியோடு தங்களது அரசியல் அனுபவங்களையும் அரசியல் செய்திகளையும் மற்றும் தனிப்பட்ட விடயங்களையும் பகிர்ந்து கொள்கின்றார்கள் என்றால் அது நாட்டின் பாதுகாப்புக்கு எந்தளவு தூரம் குந்தகத்தை விளைவிக்கும் என்பது இந்த அட்டூழிய அரசியல்வாதிகளுக்கு அப்போது தெரிந்திருக்கவில்லையா? இவை எல்லாவற்றுக்கும் மேலாக Gotapaya ராஜபக்ஷ நாட்டை விட்டு ஓடிய பின்னர் Ranil Wickramasinghe ஜனாதிபதியானார் அல்லவா? அவரது ஆட்சி காலத்தில் மந்திர தந்திரங்களை புரிகின்ற இந்த மாய வித்தைக்காரி ஞானாக்காவுக்கு 28 மில்லியன் ரூபாய் பணம் நஷ்ட ஈடாக வழங்கப்பட்டுள்ளது. இருவேளை உணவு உண்ண முடியாமல் நாட்டு மக்கள் கஷ்டப்படுகின்ற போது இந்த மந்திர தந்திர மாயாஜாலக்காரிக்கு 2,80,00,000 ரூபாய்கள் நஷ்ட ஈடாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தகவலை சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச அண்மையில் தெரிவித்துள்ளார். இப்படி அள்ளி கொடுப்பதற்கு இந்த பணம் நாட்டு மக்களின் பணமல்லாது Ranil விக்ரமசிங்கவினதோ அல்லது Mahinda கோட்டாவினதோ அப்பன் விட்டு சொத்தாக இருக்க வேண்டும். தற்பொழுது எங்கேயோ மறைந்து வாழ்கின்ற இந்த ஞானாக்காவிடம் சென்று மஹிந்தவும் கோட்டாவும் ரணிலும் ஏன் முக்கிய எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளும் தற்போதைய ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவை பதவியிலிருந்து நீக்குவதற்கான சூனிய செய்வினை வேலைகளை செய்ய மாட்டார்கள் என்பதற்கு எந்தவிதமான உத்தரவாதமும் இல்லை. ஆனால் தன்னிடமுள்ள அமானுஷ்ய சக்தியினால் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போன இந்த பொய் புழுகு பூனையான ஞானாக்காவால் நீதியும் நேர்மையும் மிக்க ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவுக்கு எதிராக எதுவுமே செய்ய முடியாது, செய்துவிட முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அத்தனை சக்திகளையும் விட ஆண்டவனின் சக்தி மிகவும் பெரியது. அந்த சக்தி நமது ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவை நிச்சயம் காப்பாற்றும். நன்றி. நமது பதிவுகள் பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதன் அருகே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் பதிவேற்றுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும். உங்களின் அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களின் இதயபூர்வமான நன்றிகள். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.